திருச்செந்தூர் கடற்கரையில் கோலாகலமாக ஒவ்வொரு வருடமும் நடக்கும் இந்த சூரசம்ஹார திருவிழா பல்லாயிரம் ஆண்டுகால நம்பிக்கையின் வெளிப்பாடு. ஆனால் தமிழ் கடவுள் முருகனின் வழிபாடு உண்மையில் எவ்வளவு பழமையானது? சங்க இலக்கியங்கள் முருகனை போற்றுகின்றன. பரிபாடலும் திருமுருகாற்றுப்படையும் முருகனின் பெருமைகளை பேசுகின்றன. ஆனால் கிபி நான்காம் நூற்றாண்டுக்கு முன்பு முருகனுக்கான கோயில்களோ சிற்பங்களோ இருந்தனவா என்பதற்கு தொல்லியல் சான்றுகள் இல்லாமலேயே இருந்தது. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக தொல்லியல் பேராசிரியர் முருகன் இது குறித்த முக்கிய தகவல் ஒன்றை பகிர்ந்துள்ளார்.
சங்க இலக்கியங்கள் திருச்செந்தூரில் நடந்த சூரசம்ஹார நிகழ்வை விவரிக்கின்றன. கடலுக்குள் மாமரமாக ஒளிந்த சூரனை முருகன் அழித்த கதையை சொல்கின்றன.
இதனால் பாண்டிய மன்னர்கள் முருகனை தங்கள் காவல் தெய்வமாக வழிபட்டனர். கடல் கடந்து வாணிபம் செய்ய முருகனின் துணை வேண்டினர். இதன் தொடர்ச்சியாகவே இன்றும் கடல் பயணம் மேற்கொள்பவர்கள், வாகன ஓட்டுநர்கள் என தென் தமிழக மக்கள் பலர் செந்தூரானே துணை என்கின்றவர். சிலப்பதிகாரம் பூம்புகாரில் முருகனுக்கு வேல் கோட்டம், அதாவது வேல் கோயில் இருந்ததாக குறிப்பிடுகிறது. இலக்கியத்தில் இவ்வளவு சான்றுகள் இருந்தும் அதை உறுதிப்படுத்த தொல்லியல் சான்றுகள் இல்லை. இந்த சூழலில்தான் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு மாமல்லபுரம் அருகே உள்ள சாளுவங்குப்பத்தில் நடந்த அகழாய்வு ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தியது. அங்கே அழிந்து போன ஒரு கோயில் அமைப்பை ஆய்வாளர்கள் கண்டறிந்தனர். இது கடற்கரை மணல் மீது பெரிய செங்கற்கள் மற்றும் சுண்ணாம்பு காரை கொண்டு கட்டப்பட்ட ஒரு சங்ககால கோயில். பிற்காலத்தில் பல்லவர்கள் இதே இடத்தில் ஒரு கற்றளியை எழுப்பியுள்ளனர். இந்த அகழாய்வில் கிடைத்த முக்கியமான ஆதாரம் இது முருகன் கோயில்தான் என்பதை அடித்துச் சொல்லும் ஒரு சான்று. ஆம், கோயிலின் முக்கிய சன்னதிக்கு முன் ஒன்று புள்ளி ஏழு ஐந்து மீட்டர் உயரம் கொண்ட ஒரு கம்பீரமான வெள்ளை நிற கல் வேல் சிற்பம் கண்டெடுக்கப்பட்டது. சிலப்பதிகாரம் சுட்டிக்காட்டிய வேல் கோட்டம் இதுதாகத்தான் இருக்க வேண்டும் என தொல்லியல் அறிஞர்கள் கருதுகின்றனர். தமிழகத்தில் பூம்புகார் புத்தவிகாரைக்கு அடுத்தபடியாக சமயம் சார்ந்த கண்டுபிடிக்கப்பட்ட சங்க காலத்திய இரண்டாவது கட்டிடம்தான் இந்த முருகன் கோயில். சங்க இலக்கியங்கள் போற்றிய சேயோன் வழிபாடு என்பது கற்பனை அல்ல. அக்காலத்திலேயே முருகனுக்காக கோயில்கள் கட்டி வழிபட்டுள்ளனர் என்பதை இந்த சாளுவங்குப்பம் அகழாய்வு தொல்லியல் ரீதியாக நிரூபித்துள்ளது.
நினைத்துப் பாருங்கள், நாம் பின்பற்றும் ஒரு வழிபாடு சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்றால், நம்மிடம் இருக்கும் தொல்லியல் சான்றுகளுக்கும் சங்ககால வரலாற்றுக் குறிப்புகளுக்கும் உள்ள இடைவெளியைப் பற்றி யோசியுங்கள்.